தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டு எல்லையோடு தனது தேர்தல் களத்தை சுருக்கிக் கொள்ளாமல் india அளவிலே, அகில இந்திய அளவிலே rahul gandhi அவர்களின் கரத்தை கோர்த்துக் கொண்டு கடந்த இரண்டு ஆண்டுகளில் எடுத்த பெரிய முயற்சியின் விளைவாக india என்கிற ஒரு கூட்டணியை உருவாக்கியிருக்கிறார். அதற்கு என்ன காரணம்? எடப்பாடியை எதிர்த்து அரசியல் செய்தால் போதும், அதிமுகவை எதிர்த்து அரசியல் செய்தால் போதும் என்று கருதாமல் பாரதிய ஜனதாவை எதிர்த்து, நரேந்திர மோடியை எதிர்த்து, rahul gandhi யோடு கைகோர்த்து இந்த களத்தை அவர் விரிவுபடுத்தியதற்கு காரணம் பத்தாண்டு கால மோடி ஆட்சி மிகவும் அவலம் நிறைந்த ஆட்சி. விலைவாசி உயர்ந்து விட்டது. சமையல் எரிவாயு கேஸ் சிலிண்டர் ஒன்று அவர் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு நானூத்தி ஐம்பது ரூபாய், இன்னைக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய். கெரசின் என்ன விலை, அரிசி என்ன விலை, இட்லி என்ன விலை, தயவு கூர்ந்து நீங்க அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச உண்மைதான். இதற்கெல்லாமே காரணம் அவர் வந்து ஜிஎஸ்டின்னு ஒரு வரி விதிப்பு கொண்டு வந்தார். அந்த வரியால தான் இந்த மாதிரி கடுமையான பாதிப்பு. ஆகவேதான் இந்த ஆட்சியை ஒழிக்க வேண்டும், மீண்டும் மோடி வந்துவிடக் கூடாது. அந்த எண்ணத்தில், அந்த உயர்ந்த எண்ணத்தில் rahul gandhi அவர்களும் தளபதி ஸ்டாலின் அவர்களும் சேர்ந்து உருவாக்கிய அந்த india கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் ஒரு அங்கமாக இருக்கிறது என்பதை பெருமையோடு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய ஒரே இலக்கு, இந்த தேர்தலில் narendra modi மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது. அவர் ஆட்சிக்கு வந்தால் ரேஷன் கடைகள் இருக்காது. narendra modi ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலை திட்டம் இருக்காது. narendra modi ஆட்சிக்கு வந்தால் இடஒதுக்கீடு இருக்காது. கல்வி, வேலைவாய்ப்புல ஏழை எளிய மக்கள் படிக்கிற அந்த இடஒதுக்கீட்டு கொள்கை இருக்காது. narendra modi மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இவ்வளவு காலம் india வை வழிநடத்தி கொண்டிருக்கிற அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டம் இருக்காது, அதையும் தூக்கி போட்டுருவார். ஆகவே அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க, ரேஷன் கடைகளை பாதுகாக்க, நூறு நாள் வேலை திட்டத்தை பாதுகாக்க, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த, சமூக நல்லிணக்கத்தை பேணி பாதுகாக்க, சாதி மதம் என்கிற பெயரால் மோதல் இல்லாத அமைதியான மாநிலமாக இந்த தமிழ்நாடு விளங்க அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அப்போதுதான் rahul gandhi கரத்தை வலுப்படுத்த முடியும். அண்ணன் ராகுல் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் கரத்தையும் rahul gandhi யின் கரத்தையும் வலுப்படுத்தினால் மட்டும்தான் மோடி ஆட்சியை தூக்கி எறிய முடியும். மோடி ஆட்சியை தூக்கி எறிந்தால்தான் அம்பேத்கர் எழுதிய சட்டத்தை பாதுகாக்க முடியும். எனவே உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கவும், விடுதலை சிறுத்தைகளுக்கு தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் இந்த இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றால் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் என்று அண்ணன் தளபதி அவர்கள் வாழ்த்தியிருக்கிறார். ஆகவே இந்த முறை இரண்டு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றாக வேண்டும். போன முறை நீங்க வாக்களித்து அதில்தான் மூவாயிரம் ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சோம்.
நமக்கு இந்த காட்டுமன்னார்குடி chidambaram இரண்டு தொகுதியும் அளித்த வாக்குகளால் தான் மூவாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது ஓட்டு வித்தியாசம் ஜெயிக்க முடிஞ்சது. அதுக்காக நான் உங்களுக்கு காலம் முழுவதும் நன்றி கடன் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படி இந்த முறை ஒரு திணறல் ஏற்படக்கூடாது. பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே நாம் வெற்றி பெற வேண்டும். எனவே உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.